Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி சேனல் என்ன பார்க்க போகிறேன்னா, பையன் உன் கூட நானும் செடி வளர்க்குறேன்னு அவனும் சில விதைகளை போட்டு அவன் சொல்கிறான். அந்த விதைகள் எப்படி தான் எப்படி வளர்ந்துருக்கு என்னென்னு பாருங்கள்.
இது கோதுமை,
ம்
இது
கை வைக்காம சொல்லு, தூக்கி தூக்கி.
இது சோளம், இது எல்லாமே இங்கேயும் ஒரு பெரிய சோளம் வளர்ந்துருக்கு.
ம்
இது எல்லாமே கேழ்வரகு.
இதை வைத்தவர் யாருன்னா இந்த Yuvan Shankar. பார்ப்போம் இது எப்படி வளருதுன்னு. இப்போ அடிக்கணும். ஸோ என்கிட்ட ஸ்ப்ரே இல்லை, ஸோ நாங்கள் லைட்டாக அப்படி பண்ணுறோம்.
அதில் கேழ்வரகு போது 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 அரிசி போடலான்னு இருந்தேன்.
ஏன்னா செடி வளரணும். இது நல்லா வளர்ந்துருக்கு. இந்த சைடு வச்சிருக்கலாம்ல.
இந்த சைடு டேமுமா.
சில நாட்களுக்கு பிறகு செடி கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிது. இது ஒன்றா நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அப்போ எனக்கு ஸ்ப்ரே டப்பா இல்லை, நான் கையில் தான் ஸ்ப்ரே பண்ண தெளித்து விட்டேன். அப்புறமா அவனும் காலைல சாயந்தரம் பார்த்து தெளிப்பான். அப்புறமா இதை நாங்கள் ரீபாட் பண்ணோம். மேலே எடுத்துகிட்டு போய் ஒரு ரெண்டு செடி நாலு செடி வச்சோம். அது இப்போ பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு. இது மேலே வச்சதுக்கப்புறம் கீழேயும் வந்து மண்ணை தோண்டி அந்த பக்கமும் ஒரு நாலஞ்சு வச்சுருக்கோம். இது மேலே வச்சு கொஞ்சம் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிருக்கு. குழந்தைக்கு ஒரு ஹாப்பி. இது corn, நாட்டு நாட்டு சோளம், ஓகேங்களா. இப்போ பாருங்கள் இவ்வளோ ஹைட்டு வளர்ந்துருக்கு. இதுலேருந்து சிலதை நான் அந்த பக்கமும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மாற்றி வச்சுருக்கேன். பசங்களுக்கு எவ்வளோ ஆர்வம், நம்ம பண்ணுறதை பார்த்து அவங்களும் பண்ணுறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you God. இதை நல்லா வளரணும்னு வேண்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா அவனுடைய முதல் முயற்சி நல்லா வந்து அவனும் இதை நான் ஃப்யூச்சரில் நல்லா செடிகள்லாம் வளர்ப்பான், நல்லா பார்த்துப்பான். எனக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்கும். பாருங்கள் இப்போ எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு. அப்புறம் நாங்கள் மண்ணில் அந்த சைடில் வச்சோம்னு சொன்னாலும் அவங்க பாட்டி எடுத்துன்னு போய் மண்ணில் கொஞ்சம் வச்சாங்க. அப்புறம் மேலேயும் கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர். இதேமாதிரி தொடர்ந்து நான் வீடியோ போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.